السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير. صدق الله العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நம் உயிரினும் மேலான உத்தம திருநபி கண்மணி கருவுரிய கல்புக்கனி ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொன்னார்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து கொண்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் சொல்லுங்கள். இது உயிரோடு உள்ளவர்கள் சொல்கின்ற சலாம். அஸ்ஸலாம் அலைக்கும் என்பது அஸ்ஸலாம் அலைக்கும் என்றோ அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்றோ வபரகாத்துஹு சேர்த்தோ சொல்லலாம். ஆ அஸ்ஸலாம் அலைக்கும் என்பது இந்த உலகத்திலே ஹயாத்தோடு வாழக்கூடியவர்கள் சொல்கின்ற சலாம். மௌத்தா போன அருவார்கள் ஒரு ரூஹு இன்னொரு ரூஹை சந்தித்துக் கொள்ளும் போது அவர்கள் எப்படி சலாம் சொல்வார்கள் என்றால் அலைக்கும் அஸ்ஸலாம் என்று இப்படித்தான் சொல்லுவாங்க. உலகத்துல வாழும்போது அஸ்ஸலாம் அலைக்கும், உலகத்தை விட்டு போன போது அலைக்கும் அஸ்ஸலாம், அதையே திருப்பி போடுறது. ஏன்னா அவங்க உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அப்போ உயிரோடு இருக்கக்கூடியவர்களும் சலாம் சொல்லணும், மௌத்தா போனவங்களும் சலாம் சொல்லணுங்கிறது இஸ்லாமிய விதி. அல்லாஹு தாலா அப்படி வச்சிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபா பெருமக்கள் அன்போடு மரியாதையோடு மிகுந்த சங்கையோடு சலாம் சொல்வார்கள். அதே மதீனா ஷெரீஃபில் முனாஃபித்தீன்களும் வாழ்ந்தார்கள். அவங்களும் சலாம் சொல்லுவாங்க. எப்படி சலாம் சொல்லுவாங்கன்னா வித்தியாசமா அசல் சலாத்தை மறைச்சி ஒரு மாதிரியா சலாம் சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒய்தா ஜாவுக ஹய்யவுக பிமாலம் யுஹைக பிஹில்லா. நபியே நாயகமே, மதீனாவில வாழக்கூடிய இந்த முனாஃபிக்கீன்கள் உங்களுடைய தர்பாருக்கு வந்தா அல்லாஹ் எப்படி உங்களுக்கு சலாம் சொன்னானோ, அல்லாஹ் அழகான காணிக்கையை எப்படி உங்களுக்கு கொடுத்தானோ அந்த மாதிரி காணிக்கையை, அதாவது சலாத்தா அல்லாஹ் காணிக்கைன்னு சொல்றான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்கின்ற காணிக்கை. அல்லாஹ்வாகிய நான் நபியை உங்களுக்கு எப்படி காணிக்கை தந்தேனோ, காணிக்கை செய்தேனோ, அதை மாதிரி காணிக்கையை செய்யாம இவனு எப்படி சொல்றானோ வேறு விதமா சொல்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இந்த முனாஃபிக்குங்கள் எப்படி சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாவுடைய தர்பாருக்கு வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்ஸாமு அலைக்க அல்லது அஸ்ஸாமு அலைக்கும். அஸ்ஸாமுன்னா என்ன? மரணம், மௌத்துன்னு அர்த்தம். ஓ மனிதரே, உங்களுக்கு சீக்கிரம் மௌத்து வரட்டும் அப்படின்னு அது சொல்லும். கருத்து என்ன? நீங்க நாசமாக போட்டும், அல்லாஹ் காப்பானாக. அவன முனாஃபிக்குங்களுடைய கருத்து சீக்கிரம் இவர் என்ன செய்யணும், தொலைஞ்சு போகணும் அப்படிங்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு இது தெரியும், இவனும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லல, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றானுவ அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப ரசூலுல்லா வாலைக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவாங்க. இது உங்களுக்கு தான் தான் அர்த்தம். அதுக்கு பேர் என்ன? ரசூலுல்லா வாலைக்கும் சலாம் சொல்ல மாட்டாங்க. அவனு சொன்னதையே வாலைக்கும் வாலைக்கும் சாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வாலைக்கும் அவ்வாறே உனக்கு ஏற்படும்டா அப்படின்றாங்க. கடைசியில இது என்னாச்சுன்னா, ரசூல்லாவுடைய பத்வா வாங்கினவன் எவன் இந்த துன்யாவில் உருப்படுவான்? கடைசியில் இந்த முனாஃபிக்கீன்கள் சிலர் அடிமையாக்கப்பட்டார்கள், சிலர் நாடு கடத்தப்பட்டார்கள், சிலர் கொலை செய்யப்பட்டார்கள். இதுக்கெல்லாம் காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்வா தான். ரசூல்லாவுடைய பத்வா ஏன் கிடைச்சது? இவனு ரசூலுடைய தர்பாரில் மரியாதை குறைவாக நடந்த காரணத்தினால தான். அப்ப இந்த ஆயத்திலிருந்து என்ன தெரிகிறது? அல்லாஹு தாலா நபியை எப்படி நபியிடத்தில் ஓ மனிதர்களே நீங்கள் சலாம் சொல்லணும்னு நமக்கு பயிற்றுவித்து தந்தானோ அப்படி சொல்லணும். இது அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, ஒய்தா ஜாவுக்கு ஹையவுக்கு பிமாலன் யுஹைக்கு பிஹில்லாஹு, அல்லாஹு தாலா உங்களுக்கு சலாம் சொன்ன மாதிரி இவன் சொல்லல, யா நபி அல்லாஹ் அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹு தாலா நபியை எப்படியெல்லாம் நமக்கு சொல்லி தந்தானோ அப்படித்தான் நாம நபியை சொல்லணும், நினைக்கணும், பேசணும், புத்தகத்துல எழுதணும். அப்ப அல்லாஹ் சொன்னதற்கு விரோதமாக நபியினுடைய தர்பாரிலேயோ அல்லது வேறு இடத்திலேயோ ரசூலுல்லாவை பற்றி பேசும்போது, நினைக்கும் போது, எழுதும்போது மாற்றமாக அதபு குறைவாக ஒருவன் பேசினால் எழுதினால் அவன் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறி விடுவான் என்பது இந்த ஆயத்திலே ஆதாரம் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல எப்படியெல்லாம் சொல்றான்? யா அய்யுஹன் நபியு, யா அய்யுஹர் ரசூலு, இப்படி புனிதமான உயர்வான வார்த்தைகளை சொல்றான். யா அய்யுஹல் முஸ்ஸம்மில், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், நபி என்றான், ரசூல் என்றான், முஸ்ஸம்மில் போர்வை போர்த்தக்கூடியவர் என்றான். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு பட்டங்களை சொல்லித்தான் சொல்றான். குர்ஆன்ல எங்கேயாவது ஓ மனிதரே என்று அல்லாஹ் சொல்லல. இன்னைக்கு வஹாபிகள் ரசூலுல்லாஹ் வந்து நம்மள மாதிரி சாதாரண ஆளு தானே அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்மள மாதிரி சாதாரண ஆளு தான்னா அப்ப நுபுவத்து இல்லைன்னு அர்த்தம், அவன் நபி கிடையாதுன்னு அர்த்தம். இப்ப இந்த ஆயத்து நமக்கு ஈமான காப்பாத்துறதுக்கு மிகப்பெரிய உயர்ந்த பாடத்தை தருது. நான் என்னுடைய திருநபிய எப்படியெல்லாம் சொன்னேனோ அதை மாதிரி மனிதர்களை நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லாததுனால தான் மதீனா வாழ்ந்த அந்த முனாஃபிக்கின்கள்லாம் நாசமா போனானுவ. அவனை எல்லாம் எங்க போய் சேர்ந்தானுவ? நரகவாதிகள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். ஹஸ்புஹும் ஜஹன்னம் யஸ்ரோனஹா ஃபபிஸல் மசீர். அந்த முனாஃபிக்கின்கள் நான் சொன்ன மாதிரி ரசூலுடைய தர்பார்ல நடந்து கொள்ளாதனால அவர்களுக்கு நரகமே போதும், அங்க போய் சேருவானுவ, அவன் மீளும் இடம் அதுதான் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இப்படி சொல்லி உலக மக்களை எல்லாம் எவி எச்சரிக்கிறான். நீங்களும் இந்த நபி இடத்துல உஷாரா இருக்கணும். நபியை நான் நபின்னு சொல்றேன், ரசூலுன்னு சொல்றேன், முஸ்தமில் சொல்றேன், முத்தத்துன்னு சொல்றேன். இதை மாதிரி உயர்ந்த சிறப்பான இந்த பட்டங்களை கொண்டு என்னுடைய நபியை நீங்க எழுதணும், பேசணும், நினைக்கணும், சொல்லணும், எல்லாம் செய்யணும். இதற்கு மாற்றமாக நீங்க அதபு குறைவா நடந்தா உங்களுக்கும் அந்த கதிங்கிற தத்துவத்தை கருத்தை அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். இப்ப ரசூல்லா ஒரு போஸ்ட்மேன், அவங்க வந்தாங்க போனாங்க. போஸ்ட்மேன் என்ன செய்வாரு? தபாலை தருவார், போயிடுவார். அது மாதிரி ரசூல்லா வந்தாங்க, குரானை தந்தாங்க, போயிட்டாங்கன்னு சொல்லி வஹாபிகள் சொல்றாங்க. வழிகட்ட இல்யாஸ் தப்லீக் ஜமாத் என்ன சொல்லுது? ரசூல்லாவை தொழுகைகள் நினைக்கிறது கழுதையை நினைக்கிறது கெட்டதுன்னு சொல்றது. இப்படி எழுதுனவன் பேசினவன் எல்லாமே காபிர். அவன் ஆயிரம் தடவை தொழுதாலும் சரி, எத்தனை ரக்காத் அவன் விடிய விடிய நின்று வணங்கினாலும் சரி, அவனுடைய வணக்கம் தொழுகை அத்தனையும் தூக்கி மூஞ்சில தூக்கி வீசுவான் அல்லாஹு தாலா. இந்த தப்லீக் ஜமாத்தை பத்தி பேசுறதுக்கும் வஹாபிகளை பத்தி பேசுறதுக்கும் சில இடங்கள்ல தடை விதிக்கப்படுது. அந்த தடையை உலமாக்கள் மதிச்சு மக்களுக்கு சொல்லாம இருந்தா உலமாக்கள் நாளைக்கு நரகத்துக்கு போயிடுவாங்க. எனவே இந்த மார்க்க விஷயத்துல உஷாரா எச்சரிக்கையா இருக்கணும். உலகம் நம்ம கையை விட்டு போயிடும், ஆகிரத்து தான் நிரந்தரம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நாம் உயிருக்கும் மேலானவர்கள். அவங்க தான் நமக்கு வேணும். அவங்கள தவிர இந்த துன்யாவில எதுவுமே நமக்கு தேவையில்லை. எல்லாமே நம்ம காலுக்கு கீழே தூக்கி வீசணும். அல்லாஹு தாலா நமக்கு வாழும் போதெல்லாம் ஈமானிலே உறுதியையும் உயர் உயர்வையும் சத்தியத்திலே நிலைப்பாடாக நிற்கின்ற தன்மைகளையும் அசத்தியத்தை எதிர்க்கின்ற ஆற்றலையும் துணிவையும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா நம்முடைய சந்தானங்களுக்கும் எப்போதும் தந்து, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உயிருக்கும் மேலாக மதித்து நீண்ட நாள் இந்த உலகத்திலே நல்லமல் செய்து நாம் வாழ்ந்து வஃபாத் ஆகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா என்ற திரு கலிமாவோடு வஃபாத்தாக எல்லாம் வல்ல நம்ம அல்லாஹ் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Sallallahu ala
Muhammad sallallahu alaihi wasallam, sallallahu ala Muhammad sallallahu alaihi wasallam, sallallahu ala Muhammad ya
Arami Sal Vasal.
Bismillah.